ஏதுமே இல்லாத இடத்திலிருந்து ஒரு விளையாட்டு வீராங்கனை உருவாகி வருகின்றார். இவர்தான் இந்த விளையாட்டு வீராங்கனை.
என் பேர் சுசந்திகா. எனக்கு ஸ்போர்ட்ஸ் செஞ்ச வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தொடக்கம் வரை இன்னும் வரையும் செஞ்சு கொண்டிருக்கேன்.
பதுளை மொரகொல்ல பகுதியில் வசிக்கும் சுசந்திகா எண்ணூறு மீட்டர் ஓட்டப் போட்டிகளில் பல சாதனைகளை நிகழ்த்தி வருகின்றார். பாடசாலை காலத்திலிருந்தே விளையாட்டுத் துறையில் ஆர்வம் காட்டி வரும் சுசந்திகாவுக்கு அவரது குடும்பத்திலிருந்து ஆரம்பத்தில் சில எதிர்ப்புகள் வந்தாலும் அவரின் திறமையை கண்ட பெற்றோர் அவரை விளையாட்டுத் துறையில் ஈடுபட உற்சாகமளித்தனர்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் ஸ்கூலில் ஸ்போர்ட் மீட் நடக்கையில் அதில் தெரிவு செய்து கலாப்ப கொட்டாசா மீட் ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்கூல் மீட் கலாப்ப மீட்டுகளுக்கு நான் போனேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து இன்னும் வரையும் போட்டிகளுக்கு நான் வெளியில் செல்லணுன்னு ஆசை ஒன்று இருக்குன்னா,
அந்த கனவுகளை அடைவதாக இருந்தால் பயிற்சி செய்வதற்கான வசதியும் சிறந்த பயிற்சியாளர்களும் தேவை. அந்த வசதிகள் சுசந்திகாவுக்கு இல்லை. பெரும் செலவு செய்து பயிற்சிகளை பெறும் பொருளாதார வசதியும் சுசந்திகாவின் குடும்பத்துக்கு இல்லை.
எனது ஊரில் வந்துன்னா கிரவுண்டில் அமைப்பு இல்லாத காரணனால ஊரிலேருந்து காலையில் அஞ்சு மணிக்கு சென்றுனா கிரவுண்ட் திறக்கிற வச்சு வெயிட் பண்ணி ஒரு ஆறரை வச்சும் ஆறரைக்கு திறந்த பிற்பாடு செஞ்சுட்டு ஸ்கூலுக்கு செல்லும் போது மொதல் பாடம் அடிப்படும், ஏச்சி வாங்கணும். அது தொடர்ந்து அப்புறம் எனக்கு ட்ரைனிங் பண்ண அம்மாவும் தம்பியும் அக்கா மூணு பேரும் மின்னுக்கு வர வச்சாங்க.
சுசந்திகாவை பயிற்றுவித்து தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்துக்கு செல்ல உதவி செய்யக்கூடிய நல்லுள்ளங்களையும் நிறுவனங்களையும் சுசந்திகா தேடுகின்றார்.
எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து அகில இலங்கை ப்ளேஸ் பண்ணி ஒலிம்பிக் விளையாட்டுக்கு நான் செல்லணும்.
சுசந்திகா போன்ற பல வீராங்கனைகள், வீரர்கள் மலையகமெங்கும் வாய்ப்புகளை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான திறமைகளை அடையாளம் கண்டு அவர்களை ஊக்குவித்தால் மலையகத்தில் இன்னும் உருவாகும் பல விளையாட்டு வீரர்கள் தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் ஜொலிக்க வாய்ப்பிருக்கின்றது.